என் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற. அதனால ஒன்றை நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா நான் விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக்கிறேன்.
தன்னம்பிக்கை உரையாற்ற அரசு பள்ளிக்கு வந்த ஒருவர் அதே பள்ளியை சேர்ந்த பார்வை மாற்றுத்திறன் கொண்ட ஆசிரியரிடம் குரலை உயர்த்தி பேசும் இந்த சம்பவம் தான் தற்போது இணையத்தின் ஹாட் டாபிக்காக இருக்கிறது. மந்திரம் படித்தால் நெருப்பு மழை பொழியும், வானத்தில் பறப்பீர்கள், உடலில் உள்ள குறைகள் நீங்கும், முன்ஜென்மத்தில் செய்த பாவம்தான் மாற்றுத்திறனாளிகள் பிறக்க காரணம் என சர்ச்சைக்குரிய கருத்துக்களை mahavishnu என்ற பேச்சாளர் அரசு பள்ளி மாணவர்களிடையே பேசியிருப்பது முதல்வர் மு க ஸ்டாலின் கவனத்திற்கு செல்லும் அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அமைச்சர் அன்பில் மகேஷ் பதவி விலக வேண்டும் என கூறும் அளவுக்கு பூதாகரமாகியிருக்கிறது. உண்மையில் தன்னம்பிக்கை பேச்சு என்ற பெயரில் அசோக் நகர் அரசு பள்ளியில் நடந்தது என்ன? யார் இந்த mahavishnu? மூன்று நாட்களுக்கு முன்னர் சென்னை அசோக் நகரில் உள்ள பெண்கள் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி என்ற பெயரில் தன்னம்பிக்கை கருத்துக்களை உரையாற்ற mahavishnu என்ற பேச்சாளர் அழைக்கப்பட்டிருந்தார். இவர் திருப்பூரில் பரம்பொருள் அறக்கட்டளை என்ற பெயரில் அமைப்பு ஒன்றை நடத்தி வருகிறார். தனது சொற்பொழிவில் பள்ளி மாணவிகளிடையே கல்வியின் முக்கியத்துவம் குறித்தும் எதிர்கால முன்னேற்றங்கள் குறித்தும் அவர் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் உரையை தொடங்கிய சிறிது நேரத்தில் புண்ணியம் செய்வது, கடந்த கால மறுபிறவி போன்ற சர்ச்சைக்குரிய பல கருத்துக்களை அவர் பேசத் தொடங்கினார். கடந்த காலத்தில் செய்த பாவம் புண்ணியத்திற்கேற்ப இந்த ஜென்மம் கடவுளால் படைக்கப்பட்டுள்ளது என்றும், கடந்த காலங்களில் பாவம் செய்ததால் தான் இந்த பிறவியில் பலர் மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறார்கள் எனவும் பேசிய அவர் வேதங்கள், ஆன்மீகம் குறித்தும் கருத்துக்களை தெரிவித்தார். மேலும் கடந்த காலங்களில் பல குருகுலங்கள் இருந்ததாகவும் அங்கு கற்றுத்தரப்பட்ட மந்திரங்களால் உங்களால் பறக்க முடியும் என்றும் நெருப்பு மழை பெய்யும் என்றும் உடலில் உள்ள குறைபாடுகளை சரி செய்ய முடியும் என்றும் பேசினார். ஆனால் அந்த மந்திரங்களை பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் அழித்துவிட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் அரசின் பாடத்திட்டத்தில் இதுபோன்ற கருத்துக்கள் இடம்பெறவில்லை என்றும் கல்வி அமைப்பை அவர் குற்றம் சாட்டினார். ஆனால் அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவரின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த அதே பள்ளியில் பணியாற்றும் பார்வை மாற்றுத்திறன் கொண்ட ஆசிரியர் சங்கர் பள்ளியில் மாணவர்களிடம் இதுபோன்ற கருத்துக்களை பேசக்கூடாது என தெரிவித்தார். ஆனால் இதை சற்றும் எதிர்பார்க்காத mahavishnu ஆசிரியர் சங்கரிடம் குரலை உயர்த்தி, நீங்கள் அறிவாற்றல் பெற்றவரா என்றும் நீங்கள் மாணவர்களுக்கு கற்பிக்க தவறிவிட்டதை நான் கற்பிப்பதாகவும் வாக்குவாதம் செய்தார். இந்த நிகழ்வில் பல ஆசிரியர்கள் கலந்து கொண்டாலும் ஆசிரியர் சங்கருக்கு ஆதரவாக யாரும் குரல் கொடுக்கவில்லை. மாறாக அவரை சமாதானப்படுத்தி சொற்பொழிவை மீண்டும் தொடர வழிவகுத்தனர். ஆனால் இந்த விவகாரத்தை முழுமையாக வீடியோ பதிவு செய்த mahavishnu ஆசிரியருக்கும் தனக்கும் நடந்த திடீர் பிரச்சனை என்று அதை தனது யூடியூப் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் இது தொடர்பான விவகாரம் சமூக வலைதளங்களில் வைரலாக தொடங்கியது. அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், மாணவ இயக்கங்கள் என பலரும் பள்ளியில் ஆன்மீக போதனை செய்ய யார் அனுமதி அளித்தது என கேள்வி எழுப்பி இந்த செயலுக்கு கடும் கண்டனங்களை பதிவு செய்தனர். மேலும் இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டி தமிழக அரசுக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுக்கும் தெரியாமல் இப்படி ஒரு நிகழ்ச்சி எப்படி நடைபெற்றது எனவும் கேள்வி எழுப்பினர். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ், கல்வியை விதைக்க வேண்டிய பள்ளிகள் மூடநம்பிக்கையை விதைப்பவர்களின் வேட்டைக்காடாக மாற்ற பள்ளி கல்வித்துறை முயல்வது கண்டிக்கத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த பேச்சாளரை கைது செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, மதிமுக மக்களவை எம்பி துரை வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி சு வெங்கடேசன் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளனர்.
அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசுவது சட்டத்திற்கு எதிரானது என்றும் இதற்கு துணை போன அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக வலைதளங்களில் பலர் பதிவிட்டு வருகின்றனர். மேலும் anbil mahesh பொய்யாமொழி அமைச்சர் பொறுப்பிலிருந்து பதவி விலக வேண்டும் என்ற ஹேஷ்டாக் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது. விஷயம் பெரிதாவதை உணர்ந்த தமிழக அரசு இனி அரசின் அனுமதியின்றி அரசு பள்ளியில் எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது. இன்று காலை அசோக் நகர் பள்ளிக்கு சென்ற அமைச்சர் அன்பில் மகேஷ் mahavishnuவை எதிர்த்து கேள்வி கேட்ட ஆசிரியர் சங்கரை பாராட்டியதோடு ஆசிரியரை அவமதித்த mahavishnuவை சும்மா விடமாட்டேன் என்றும் பேசியுள்ளார்.
அதனால ஒன்றை நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா நான் விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் குற்றம் சாட்டப்படும் mahavishnu உங்களுடன் புகைப்படம் எடுத்திருக்கிறாரே என்ற செய்தியாளர்கள் கேள்விக்கு என்னை தினசரி நூறு பேர் சந்தித்து புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள், அதற்காக நிகழ்ச்சி நடத்த நான் அனுமதி கொடுத்ததாக கூறப்படுவதெல்லாம் தவறான தகவல் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இனிமேல் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் எந்த அரசு பள்ளியிலும் நடைபெறாத வகையில் அந்த நடவடிக்கை இருக்கும் என்றும் அமைச்சர் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அசோக் நகர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ஆசிரியரை அவமானப்படுத்தியது தொடர்பாக தற்போது mahavishnu மீது காவல்துறை வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகிறது. மேலும் முதன்மை கல்வி அதிகாரி உள்ளிட்ட பல கல்வித்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
எடுத்து செய்தார்கள் என்பதை உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்கு காரணமாக இருக்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை.
அரசு பள்ளிகள்ல ஆன்மீகம் நடத்த.